Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சூனா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா ஆடி ஆஃபர் இருக்கா அப்படின்னு. ஆடிக்கு வரைக்கும் ஏன் நம்ம வெயிட் பண்ணணும்? எப்போவுமே நம்ம எதுலேயுமே அட்வான்ஸ் தான். ஏன்னா நான் ரிப்பீட்டடாக தான் சொல்கிறேன், ஜாயின்ட் சாரியை பொறுத்தளவுக்கு நம்ம ஷாப் வந்த பிறகு தான் சீரியலுக்கே வரும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் மோஸ்ட்லி நம்ம பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் ஆடி வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேணாம். நிறைய ஆஃபர் இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப ரொம்ப அப்படியே டெம்ப்ட் ஆகிற மாதிரியான ஒரு ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். கலெக்ஷன்ஸும் அந்த மாதிரி இருக்கும். கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட பண்டல் வந்திருக்கு. ஒரு விசிட் அது பார்த்துருங்க. இந்த ஆஃபர் வந்து நம்ம இப்போ நீங்கள் பார்த்தது ஒரு 15 பண்டல் தான் பார்த்துருக்கீங்க. 40 பண்டல் கிட்ட ஆஃபருக்காகவே நான் போட்டிருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருவிழா தான் நம்ம ஷாப்பில். ஏன்னா ஏகப்பட்ட ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு இல்லை ஒரு கலெக்ஷன் அப்படின்னா நாளைக்கு நீங்கள் ஈஸியாக புக் பண்ணிடலாம். ஏன்னா இத்தனை பண்டலுமே நான் ஆஃபரில் தான் கொடுக்க போகிறேன் நம்ம கஸ்டமருக்காக. நியூ கஸ்டமர், நியூ சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்துக்கிட்டே தான் இருக்கீங்க. உண்மையாகவே ரொம்ப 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 மகிழ்ச்சி. உங்கள் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நான் நிறைய நிறைய கஸ்டமர் எனக்கு கால் பண்ணியே சொல்லியிருந்தீங்க, அக்கா நிறைய சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கன்னே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நீங்கள் எதையுமே சொல்லலேன்னு. நீங்கள் ரொம்ப வருத்தப்பட வேணாம், நானும் சொல்லிக்கிறேன். ஏன்னா எப்போவுமே லாஸ்ட்டாக தான் சொல்லுவேன். கண்டிப்பாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நீங்கள் எல்லாருமே ஒரு 4 பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணாலே நம்ம சேனல் இன்னும் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் தான். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா எங்களால் ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வைக்க முடியாது. நான் ரிப்பீட்டடாக அதான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். கலெக்ஷன்ஸ் அப்போ ஆஸ் யூஷுவல் இல்லோ இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full branded collections தான். எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். லக்ஷ்மிபதி, விஷால், விபுல், சித்தார்த் இந்த மாதிரி எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். அதில் அந்த கிரேப்பில் வந்து நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப் அந்த மாதிரியான மெட்டீரியல். ஒரு சில சாரீ தான் பிராண்டட் இல்லாமல் இருக்கும். மோஸ்ட்லி ஜாயின்ட் சாரியை பொறுத்த அளவுக்கு பிராண்டட் தான். அதுலேயும் 1/3 தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய பேர் கேட்குறீங்க, ஜாயின்ட் சாரியை நம்ம ஸ்டிச் பண்ணி தான் கொடுக்குறோம். ஜாயின்ட் சாரினா என்னக்கான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஜாயின்ட் சாரினா ஒரு மில்லில் வந்து ஒரு இந்த சாரீனா இந்த சாரீ ஒரு 10 20 ரெடி பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக 5000 மீட்டர் 10,000 மீட்டர் அந்த மாதிரி தான் ரோல் ஓடும். அப்போ வந்து ஒரு பவர் கட் ஆகலாம், நூல் விட்டுறலாம், இந்த டிசைன் பிரிண்ட்டு மிஸ்பிரிண்ட் ஆகலாம். இந்த மாதிரி டைமில் வந்து அதை கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணி 2 மீட்டர் 4 மீட்டராக இருக்கிறத மட்டும் ஜாயிண்ட் சாரிக்கு அனுப்புவாங்க. மீதி 1 மீட்டர் அந்த மாதிரிலாம் ரெடிமேடுக்கு அனுப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் ஜாயிண்ட் சாரி. உண்மையாகவே ஜாயிண்ட் சாரியெல்லாம் நம்ம லேடிஸ்க்கு எல்லாருக்கும் ஒரு வரப்பிரசாதம் தான். ஏன்னா இந்த சாரியெல்லாம் 900 1000 அபோன் சேல் ஆகுற சாரீ 1000ன்னா நம்ம எத்தனை சாரி தான் வாங்கி வியர் பண்ணுறது? இதுவே நமக்கு வந்து 250 ரூபா 350 ரூபா கண்டிப்பாக 4 சாரி நம்ம ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஒவ்வொரு நாளும் புது சாரி உடுத்துறப்ப நமக்குலாம் தனி ஒரு புத்துணர்வு கிடைக்கும். அழகான நல்ல ஒரு எல்லோ ரெட், இது லக்ஷ்மிபதி அந்த பிராண்டு காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப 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 ரீசனபிளான ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு லீஃப் கிரீன் மெரூன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. நல்லா உள்ள வந்து ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து அந்த புட்டா டிசைன் வருது. பார்டர் எப்படி நல்ல ஒரு பட்டு சாரிக்கு வர்ற பார்டர் மாதிரி இருக்கு. வீடியோவில் எப்படி தெரியும் தெரியல, நேரில் செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பயங்கர பயங்கர ஒரு டிமாண்டாக போய்கிட்டு இருக்கு மார்க்கெட்டில். அந்த மாதிரியான சாரீ தான் புஷ்பா 2 அந்த சாரீ இது. இந்த சாரீ ஆக்சுவலாக நிறைய ஆன்லைனில் சேல் ஆயிருக்கு, நிறைய பொட்டிக்லேயும் சேல் ஆயிருக்கு. உங்களுக்கே தெரியும் என்ன ப்ரைஸ்ன்னு. அது எல்லாமே ஃபுல் சாரீ. நம்ம கொடுக்குறது ஜாயிண்ட் சாரீ. நல்ல ஒரு சாண்டல் பிங்க் கிரீன் இந்த காம்பினேஷனில் வர்றப்ப வேற லெவல். இதில் மொத்தம் 3 கலர் காம்பினேஷன், மூணுமே அல்டிமேட் தான். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு புஷ்பா 2, நல்ல ஒரு சாண்டல் கிரீன். இதில் வந்து பிங்க் வந்தது, இப்போ வந்து நல்ல ஒரு ரெட். இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டல் லீஃப் கிரீன், நல்ல ஒரு அந்த பாசிப்பருப்பு கிரீன், இந்த காம்பினேஷன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதில் 3 கலர் மூணுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். ஜாயிண்ட் சாரியில் நம்ம ஷாப்பில் பெரிய பியூட்டி என்னன்னு ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்தும் ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 200 ஒன்லி. எல்லோ நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வந்து பிளவுஸ் வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் வர்றப்ப ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஒயின் கலர் டபுள் நல்ல ஒரு பிராசோ பார்டர். நிறைய இந்த சாரீ பிளைன் சாரீ ஏகப்பட்ட சாரீ நாங்களே சேல் பண்ணோம். நாங்களே என்ன ப்ரைஸ் சேல் பண்ணோம்னா 350க்கு தான் சேல் பண்ணோம். ஆக்சுவலாக என்னன்னா ஜாயிண்ட் சாரியில் வர்றதை கண்டிப்பாக நாங்கள் ஃபுல் சாரிக்கு கொண்டு வர மாட்டோம். ஏன்னா ஜாயிண்ட் சாரியில் 250 ரூபா 350 ரூபாய்க்கு பார்த்துட்டு அதே ஃபுல் சாரி 1000னா கண்டிப்பாக நானாக இருந்தாலும் வாங்கவே மாட்டேன். அதனால் அந்த கலெக்ஷன்ஸை நான் கொண்டு வரவே மாட்டேன். இந்த ஸ்டஃப் எப்படின்னா ஹெவி ஜார்ஜெட் மெட்டீரியல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான மெட்டீரியல். நீங்கள் இதை வாங்கி பார்த்துட்டே சொல்லுங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதுவுமேவும் ரொம்ப ரொம்ப 650, 750 சேல் ஆகுற சாரீ தான். ஜாயின்ட்னால 1/3 நம்ம ஷாப்பில் ரொம்ப ரொம்ப கம்மி. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ரெட் மஸ்டர்ட் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான பேரட் கிரீன் ப்ளூ காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன். இந்த பிரிண்ட் போகாது. அதை விட நம்ம பிரிண்ட் போகிற வரைக்கும் நம்ம எந்த ஒரு சாரியுமே வியர் பண்ணுறது கிடையாது. ஏன்னா 10 இயர்ஸாக நம்ம ஒரு சாரி வியர் பண்ண போகிறோம். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு light orange coffee brown combination செம்மையா இருக்குல்ல? இந்த செக்குடு பேட்டர்னில் சர்க்கிள் பேட்டர்னாக வருது இல்லையா, அதில் ஃபுல்லாகவேவும் அந்த என்ன டிசைனா அந்த வீவிங் வருது. வீவிங் இந்த இசிஜி பேட்டர்ன் மாதிரி அந்த டிசைனில் வருது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான லைட் டிஸ்டம்பர் கிரீன், அதில் ஆல் ஓவராக ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்ப டபுள் சைட் பிளைனாக வரப்ப ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஒரு mehndi green coffee brown combination செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு full brasso pattern, double side border. இப்போ ஒரு பண்டலில் வந்து 150 சாரீ வருதுன்னா கண்டிப்பாக அதில் ஒரு 10 சாரீ ஃபுல் சாரீ இருக்கும். ஆனால் நாங்கள் சொல்கிறது கிடையாது. ஏன்னா இதே இந்த ஃபுல் சாரீ வந்து இதே 450, 550 கூட நான் சேல் பண்ணலாம். கண்டிப்பாக நாங்கள் அந்த மாதிரி பண்ணவே இல்லை. ஏன்னா நம்ம கஸ்டமர் நீங்கள் தான் எடுக்கிறீங்கன்றதுக்காக ரெகுலராக நம்மகிட்ட எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படிங்கிறப்ப ஜாயின்ட் சாரின்னு எடுக்கிறப்ப ஒரு ஃபுல் சாரீ வரப்ப அதில் எவ்வளோ சின்ன அமௌண்ட் தான், ஆனால் அதில் கிடைக்கிற சந்தோஷங்கள் வந்து நிறைய கிடைக்கும் இல்லையா? அதனால நாங்கள் அந்த மாதிரி பண்ணுறதே இல்லை. ஆக்சுவலாக இது என்னென்னா இது ஃபுல் சாரீ. இனிமே வர ஃபுல் சாரியை கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன். நல்ல ஒரு மெஹந்தி கிரீன் காஃபி ப்ரௌன் இந்த காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ்மேவும் கான்ட்ராஸ்டாக காஃபி ப்ரௌனில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு அப்பீலிங்கான ரெட், அதுலேயும் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான காஃபி ப்ரௌன் நல்ல ஒரு பிளைன் சாரீ. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஒரு பேரட் கிரீன் லைட் பிங்க் நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்ல பிராசோ பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஹாட் பிங்க் நல்ல ஒரு காப்பர் ஜெரி வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த பிளைன் சாரிலையுமே இந்த பிளைன் பிராசோலே கலர் நாலஞ்சு கலர் இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு soft Poonam coffee brown orange combination செமையா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெரூன் நல்ல ஒரு குட்டி குட்டி பாக்ஸ் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஒரு பாட்டில் கிரீன் லைட் கிரீன் அதுலேயும் ஜிக்ஸாக் பேட்டர்ன் வரப்போ அழகா இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ரெட் நல்ல ஒரு heavy brasso pattern double side border pattern வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நேவி ப்ளூ நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன்ல டபுள் சைட் காப்பர் ஜெரி வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதுலேயே நாலு அஞ்சு கலர் இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. பிங்க் நல்ல ஒரு ஆல் ஓவர் டிசைனா ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு சாஃப்ட் மிக்ஸ்டு காட்டன். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு லீஃப் கிரீன். இந்த கிரீன் பார்க்குறதுக்கே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் நல்ல ஒரு டாட்ஸ் டிசைனில் ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான என்ன கலர் சொல்ல தெரியாத கலராக இருக்குது. அந்த ஒரு லைட் வுட்டன் ப்ரௌன் பிங்க்கு, ஆனால் டூயல் ஷேடாக இருக்குது. வீடியோக்கு தெரியுதான்னு தெரில, நேரில் நல்லா இருக்குது. அதுலேயும் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வந்து ஸ்டஃப்பு பார்த்தீங்களா, செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஒரு பாட்டில் கிரீன் ரெட் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல, பிரிண்டட் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஒரு மெரூன் பேரட் கிரீன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல, நல்ல ஒரு டவர் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிளைன் ரெட் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். டபுள் சைட் சாட்டின் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா வியர் பண்ணுறப்ப ரொம்ப ரிச்சாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாசிப்பருப்பு கிரீன், நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இந்த கிராஸ் லைன்ஸ் வந்து நம்ம ஷாப்பில் பயங்கர ஒரு டிமாண்ட். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. பிளாக்ல நல்ல ஒரு ஜரி வீவிங் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன், பிங்க் ஆரஞ்சு ட்ரெண்டியான கலர் காம்பினேஷன். பாந்தினினாலே எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி டக் டக்குன்னு புக் பண்ணிடுறீங்க. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு leaf green double side border pattern வந்து நல்ல ஒரு டோலா சில்க் அந்த மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு bottle green mustard red combination செமையாக இருக்குல்ல, கிராஸ் லைன்ஸ் பேட்டர்னில் க்ரஷ் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான light pink dark pink combination செமையாக இருக்குல்ல, நல்ல ஒரு ஷிபோரி பேட்டர்ன், ஸ்டஃப் சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான பிங்க் கிரீன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல, பிரிண்டட் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு விஷால் பிராண்ட், நல்ல ஒரு மல்டி கலர் ஸ்டைல் பேட்டர்னில் நல்ல ஒரு லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஆரஞ்சு நல்ல ஒரு செக்குடு பேட்டர்னில் பாந்தினி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஹாட் பிங்க், அதில் நல்ல ஒரு ஹரிசாண்டல் பேட்டர்னில் அந்த க்ரஷ் மெட்டீரியல் எம்போசிங்காக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. நமக்குலாம் பிடிச்ச பிளாக், பிளாக் வித் நல்ல ஒரு பீகாக் ப்ளூ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல, டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன். இது மிக்ஸ்டு காட்டன். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான light yellow coffee brown brasso pattern வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பிராசோ பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன் பேரட் கிரீன், நல்ல ஒரு டெம்பிள் டிசைன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு copper zari double side border பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாட்டில் கிரீன் மெரூன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல, டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுலேயும் போச்சம்பள்ளி ஸ்டைல். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு coffee brown double side silver zari brasso pattern வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல, சாஃப்ட் பட்டு பிராசோ. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மஸ்டர்ட் கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஒரு பாட்டில் கிரீன், நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான பீகாக் ப்ளூ டபுள் நல்ல ஒரு brasso heavy brasso pattern double side நல்ல ஒரு காப்பர் ஜெரி வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி.
அழகான எல்லோ கிரீன் பிரிண்டட் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டொமேட்டோ பிங்க் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப சூப்பர். க்ரஷ் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ ஆரஞ்சு பிராசோ பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டூபியான் சில்க் மெட்டீரியல், கிரே, நல்ல ஒரு நேவி ப்ளூ பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு ஹரிசாண்டலாக நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. கலர் பயங்கரமாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டார்க் பாசிப்பருப்பு கிரீன் கலர் பார்க்குறதுக்கே சூப்பர்பாக இருக்குல்ல? வீடியோவில் எப்படி தெரியுது தெரியல. செல்ஃபாக செக்குடு பேட்டர்ன் வர்றப்ப செம. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு மான் டிசைன் வரப்போ ரொம்ப அழகாக இருக்குது. இதில் ஒரு சின்ன டேமேஜ், இந்த இடத்துல அந்த டேமேஜ் இருக்கிறனால இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான லீஃப் கிரீன் ரெட் காம்பினேஷன் செமையாக இருக்கலாம். நல்ல ஒரு சாட்டின் பார்டர் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான ஒரு பிஸ்தா கிரீன், நல்ல ஒரு டபுள் சைட் ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் பிரிண்டட் பேட்டர்ன் வரப்போ சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாட்டில் கிரீன் பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? ஸ்டஃப் ரொம்ப ரொம்ப சாஃப்ட். இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அப்பீலிங்கான ஆரஞ்சு கிரீன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? Cross lines pattern, material crush material. இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. மெரூன், நல்ல ஒரு கஸ்தூரி crepe, double side border pattern, பல்லு இந்த மாதிரி வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். மெட்டீரியல் அழகாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் 200 ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஒன் வீக்கில் மட்டும் நமக்கு 1000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. உண்மையாகவே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் நீங்கள் எல்லாம் ஷேர் பண்ணுறதுனால தான். பழையபடி உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.